வணக்கம். நியூ ஜெஃப்னா இணையதளத்துக்காக தங்களை நேர்காண்பதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். குடாநாட்டிலே பெயர் குறிப்பிட்டு சொல்லும்படியாக தாங்கள் ஒரு மூத்த ஊடகவியலாளராக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். குடாநாட்டு மக்களின் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருவதில் மிகவும் பெரும் பங்கு ஆற்றியிருக்கிறீர்கள். இந்த வகையில் மக்களின் பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருவதில் தாங்கள் நேர்கொண்ட எதிர்கொண்ட இடையூறுகள் பற்றி சொல்ல முடியுமா?
ஆம், நான் எதிர்கொண்ட இடையூறுகள் என்று சொல்லும்போது ஓரிரு முக்கியமான சம்பவங்களை மட்டும் இங்கே குறிப்பிடலாம் என நினைக்கின்றேன். என்றால் நாங்கள் ஆரம்ப காலம் தொட்டு, அதாவது இந்திய இராணுவத்தினர் யாழ்ப்பாணத்தில் நிலை கொண்டிருந்த காலம் தொட்டு பல்வேறு சிக்கல்கள் இடர்பாடுகளுக்கு மத்தியில் தான் செய்திகளை வழங்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறோம். இவற்றை எல்லாம் விலாவாரியாக சொல்வதை விடுத்து ஓரிரு முக்கியமான சம்பவங்களை மட்டும் இங்கே குறிப்பிடலாம் என நினைக்கிறேன். இந்திய இராணுவம் நிலை கொண்டிருந்த காலத்தில் நாங்கள் அதாவது நேரடியாக பத்திரிகையாளர்கள் என்று தெரிந்தாலே அவர்கள் அச்சுறுத்தப்படும் ஒரு சந்தர்ப்பம் காணப்பட்டது. அதை விடுத்து முக்கியமான சம்பவங்கள் என்று எடுத்துக்கொண்டால், அதாவது ஆனையிறவு தாக்குதல் முதல் முறையாக 1991ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் ஆனையிறவு முகாமை தாக்கிய போது ஆகாய கடல்வழி சமர் என்று அவர்கள் அதுக்கு பெயரிட்டிருந்தார்கள். நான் அப்பொழுது முரசொலி பத்திரிகையில் கடமையாற்றி கொண்டிருந்தேன். அப்பொழுது காயமடைந்த போராளிகள் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த போராளிகளை பராமரிப்பதற்கு தொண்டர்கள் தேவை என விடுதலை புலிகள் பத்திரிகையில் விளம்பரம் செய்திருந்தார்கள். அந்த விளம்பரத்தை படித்துவிட்டு நானும் ஒரு தொண்டராக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்று அந்த காயமடைந்த போராளிகளை பராமரிக்கும் பணியில் ஈடுபட்டேன். அதே சமயம் எனது பத்திரிகை தொழிலையும் நான் செய்தேன். காயமடைந்த போராளிகளிடமிருந்து அங்கு அதாவது ஆனையிறவின் கள நிலவரம் பற்றிய செய்திகளை அறிந்து முரசொலி பத்திரிகைக்கு அனுப்பினேன். அந்த முரசொலி பத்திரிகையில் ஏனைய பத்திரிகைகளில், அதாவது ஈழநாதம், உதயன், ஈழநாடு போன்ற அப்போது வெளிவந்து கொன்ற பத்திரிகைகளில் வெளிவராத செய்திகள் முரசொலி பத்திரிகையில் வெளிவந்ததும் அவர்கள் என்னை அழைத்துச் சென்று விசாரணைக்கு உட்படுத்தினார்கள். என்னை ஒரு சிஐடி என்று சொல்லி ஒரு சந்தேகப்பட்டு 31 நாட்கள் என்னை தடுத்து வைத்து, அதாவது அவர்களுடைய தடுப்பு முகாமில் தடுத்து வைத்து, அவர்களுடைய பாஷையில் சொல்ல போனால் பங்கருக்குள் அல்லது பங்கருக்குள் ஓரிரு நாட்கள் தான் வைத்திருந்தார்கள். தடுத்து வைத்து விசாரணை நடத்தினார்கள். பின்னர் விடுதலை செய்து விட்டார்கள். இது ஒரு சம்பவம். இதைவிட கடந்த பொதுத் தேர்தலின் போது திலக்குமார உடுகம என்பவர் யாழ்ப்பாணத்தில் வந்து போட்டியிட்டார். அவர் பெரும் தொகையான, அதாவது 26 லட்சம் ரூபாய் பணத்தை யாழ்ப்பாண மக்களிடமிருந்து சுருட்டி கொண்டு சென்று விட்டார். இவர் ஒவ்வொரு வருடமும் 20 ரூபாய் வீதம் விண்ணப்ப படிவம் விநியோகித்து தான் பணத்தை திரட்டினார். நான் இந்த ஊழலை உதயன் பத்திரிகையில் வாசகர் திருமுகமாக எழுதிய போது அவர் என்னை, அவருடைய ஆதரவாளர்கள் என்னை தாக்க முற்பட்டார்கள். பின்னர் என்னை கொண்டு போய் அவர்களுடைய அலுவலகத்தில் அடைத்து வைத்தார்கள். இப்படி எல்லாம் இது நான் இந்த சம்பவத்தில் நான் பிரச்சனைப்பட்டதைத் தொடர்ந்து நான் செய்தி வழங்கி வந்த சர்வதேச நிறுவனம் ஒன்று என்னை பணி நீக்கம் செய்துவிட்டது. நீங்கள் ஒரு ஊடகவியலாளராக இல்லாமல் அதாவது ஆக்டிவிஸ்டாக மாறிவிட்டீர்கள், அந்த இடத்தில் நீங்கள் ஊடகவியலாளராக மட்டும் இருங்கள் என்று சொல்லி அந்த சர்வதேச நிறுவனம் என்னை பணி நீக்கம் செய்துவிட்டது. இதனால் எனக்கு கணிசமான அளவு பொருளாதார ரீதியாக இழப்பு ஏற்பட்டுள்ளது. இது இரண்டாவது சம்பவம். இதேபோல் யாழ்ப்பாணம் நவீன சந்தை பகுதியில் மிதிவண்டி பாதுகாப்பு நிலையம் நடத்தியவர்கள்